அண்மை செய்தி. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் குடியிருப்புகளை நோக்கி பாய்ந்த ட்ரோன்களை நடுவானில் ஆகாஷ் அழித்திருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் குடியிருப்புகளை நோக்கி பாய்ந்த ட்ரோன்களை நடுவானில் ஆகாஷ் தடுத்திருக்கிறது. நேற்று இரவு முதலே அதிக ட்ரோன்களை பயன்படுத்தி பாகிஸ்தான் இந்தியா மீது தாக்குதலில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் நடுவானிலேயே இந்திய பாதுகாப்பு வான் பாதுகாப்பு அமைப்பு ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தி தடுத்திருக்கிறது. இந்நிலையில் அமிர்தசரஸ் நோக்கி ஏவப்பட்ட பாகிஸ்தான் ட்ரோன்களை நடுவானிலேயே ஆகாஷ் ஏவுகணை சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. ட்ரோன்களினுடைய பாகங்கள் தற்போது கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். ஆண்டன், வணக்கம். அமிர்தசரஸ் நோக்கி ஏவப்பட்ட பாகிஸ்தான் ட்ரோன்களை நடுவானிலேயே இந்தியாவின் ஆகாஷ் ஏவுகணை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து அந்த பாகங்களினுடைய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இந்த நிகழ்வு தொடர்பான முழு விவரங்கள்.
அதான் அந்த தாக்குதலானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. இதுவரையில் நிறுத்தப்படாமல் தாக்குதல் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. பாகிஸ்தானுடைய அந்த தாக்குதல்களை இந்திய படைகளானது முறியடித்த வண்ணம் இருக்கின்றன. ஸோ இந்த தற்பொழுது நாம் பார்க்கும்பொழுது அவர்கள் அந்த ட்ரோன்களை நாம் ஏற்கனவே பார்த்தது போல நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் அவர்கள் வந்து ஏவுகின்றனர். ஸோ அந்த வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டு அதனுடைய பாகங்கள் அங்கு இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளில் விழுந்து அங்கு இருக்கக்கூடிய அந்த குடியிருப்பு பகுதிகள் சேதமாகின்றன. ஆனால் பொதுமக்களுக்கு வந்து இதுவரையில் எந்த விதமான சேதம் ஏற்பட்டதாக இல்லை. அங்க அந்த பகுதிகளில் காவல்துறையினரும் பாதுகாப்பு படையினரும் ஒரு எரிபொருளில் இருந்து அந்த குப்பைகளை மீட்டெடுத்து அவர்கள் வந்து மேலதிக விசாரணைக்காக அந்த பாகங்களை எடுத்து செல்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இந்தியாவினுடைய S-400 ரக அந்த தளவாடங்களை அழிக்கப்பட்டதாக, பாகிஸ்தான் அழித்ததாக அல்லது சேதப்படுத்தியதாகவோ செய்திகள் வெளியாகி இருந்தது. ஆனால் அந்த செய்தியானது முற்றிலும் போலியானது செய்தி என்று பாதுகாப்பு அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ அந்த அந்த பகுதிகள், அந்த ஜம்மு காஷ்மீர் தான் முக்கிய தாக்குதல் பகுதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த பாதிப்புகளாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வசிப்பவர்களும் தங்களுடைய அனுபவங்களை தொடர்ந்து அவர்கள் கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். அங்க இருக்கக்கூடிய அந்த வசிக்கக்கூடிய அந்த வீடுகளில் மொட்டை மாடிகளில் ஒரு இது போன்ற தாக்குதல் நடத்தும் பொழுது மொட்டை மாடியில் வந்து அங்க விழுந்திருக்கின்றது. ஆனால் அது அந்த வீட்டிற்குள் அதுக்கு பிறகு வீட்டிற்குள் விழுந்து அது வீடு முழுவதுமே புகையால் நிரம்பியதாக அங்கு இருக்கக்கூடியவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இருந்தாலும் எப்படியோ அவர்கள் அந்த இது தாக்குதலில் இருந்து தப்பித்து விட்டதாகவும் கூறியிருக்கிறார்கள். ஆனால் வீடுகள் சேதமடைந்ததாக அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அங்க இருக்கக்கூடிய உள்ளூர்வாசிகள் கூறும்பொழுது பாகிஸ்தான் வந்து ட்ரோனை இந்திய ராணுவம் செயலிழக்க செய்ததை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதுபோல அங்க ஜம்மு காஷ்மீர் பகுதியில் ஒரு குருத்வாரா மேல் ட்ரோன் பறந்ததாகவும் அது செயலிழக்க செய்யப்பட்டதாகவும் இந்திய ராணுவ படைகளால் அவ்வாறு செயலிழக்க செய்யப்பட்டதால் அது வந்து குருத்வாரா சேதமடைந்திருக்கும் என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதுபோன்று பல தாக்குதல்களை தொடர்ந்து பாகிஸ்தான் செய்து கொண்டிருக்கிற நிகழ்ந்து கொண்டிருக்கிற நிலையில் இந்திய ராணுவம் தகுந்த பதிலடி கொடுத்து வருவதாகவும் அங்கிருக்கக்கூடியவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்திய மத்திய அரசு தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ அதே போன்று பஞ்சாப் மாநிலத்திலும் கூட காமிகேஷ் ட்ரோன்கள் மூலம் பஞ்சாபின் குடியிருப்பு பகுதிகளுக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் அந்த ட்ரோன்கள் ஏவப்பட்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் நமது இந்திய படையினர் அதனை முறியடித்திருப்பதாகவும் வானிலேயே அந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி அழித்து வருவதாகவும் அங்கிருக்கக்கூடிய வரக்கூடிய தகவல்கள் மற்றும் தெரிவிக்கின்றன. இதன் மூலமாக வானிலேயே இது போன்ற ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்படுவதன் மூலமாக பொதுமக்கள் அந்த பகுதிகளுடைய பொதுமக்கள் பெரிய அளவில் பாதிப்பில்லாமல் அவர்கள் வந்து தப்பிக்க ஏதுவாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல ஜம்மு காஷ்மீர் பஞ்சாப் மாநிலத்திலும் ஜலந்தரில் இருக்கக்கூடிய ஒரு கிராமப்புறத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த வயலில் அந்த ஏவுகணையினுடைய பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டு அதனையும் காவல்துறை அதிகாரிகள் மீட்டு சம்பவ இடத்திற்கு சென்று அது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இது போன்ற பல்வேறு அமைப்புகளையும் தற்பொழுது பாதுகாப்பு நடவடிக்கைகள் தற்போது உஷார்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காரணமாக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அந்த நிலைகளுடைய பாதுகாப்பு குறித்து மத்திய அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் மூத்த அதிகாரிகளுடன் ஆலோசனைகள் மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவலாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தற்போது சூழ்நிலையில் இது வந்து தொடர்ந்து தாக்குதலானது. அதுபோல குஜராத்தை சேர்ந்த கட்ச் பகுதியிலும் L-70 ரக வான் பாதுகாப்பு துப்பாக்கிகளை பயன்படுத்தி பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய ஆயுதம் ஏந்திய ட்ரோனை இந்திய ராணுவம் வந்து வெற்றிகரமாக வீழ்த்தியிருப்பதாகவும் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல அக்னூர் பகுதிக்கு எதிரே இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய சியால்கோட் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லூனியாவில் உள்ள பயங்கரவாத ஏவுதளம் வந்து நம்முடைய எல்லை பாதுகாப்பு, இந்தியாவுடைய எல்லை பாதுகாப்பு படையினரால் முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருப்பதாகவும் பாதுகாப்பு அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அந்த பாகிஸ்தானுடைய சியால்கோட் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பயங்கரவாத ஏவுதளம் தான் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. இந்தியாவை பொறுத்தவரையில் அவர்களுடைய பயங்கரவாத தான்.
தகவல்களுக்கு நன்றி ஆண்டன்.